வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் மையமில்லையே. கொச்சை மொழியானாலும் உன்னை கொஞ்சி கொஞ்சி பாடிடுவேன், சர்ச்சையெல்லாம் அழிந்ததப்பா எங்கும் சாந்தம் நிறைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இங்கு இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. நெஞ்சம் அதில் கோவில் அமைத்தேன் அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். நெஞ்சம் அதில் கோவில் அமைத்தேன் அங்கு நேர்மை என்னும் தீபம் வைத்தேன். செஞ்சிலம்பு கொள்சிடவே முருகா சேவல் கோடி மயில் வீரா, செஞ்சிலம்பு கொஞ்சிடவே வா முருகா சேவல் கோடி மயில் வீரா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. வெள்ளம் அது பள்ளம் தன்னிலே பாயும் தன்மை போல் உள்ளம் தன்னிலே, நீ மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் கள்ளம் எல்லாம் கரைந்ததப்பா. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா, என் இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன் எள்ளளவும் பயமில்லையே. ஆறு படை வீடுடையவா எனக்கு ஆறுதலை தரும் தேவா, நீ எருமையில் ஏறி வருவாய் அப்பா எங்கும் நிறைந்தவனே. நீ எருமையில் ஏறி வருவாய் முருகா எங்கும் நிறைந்தவனே.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன் மேலே வைத்தேன், எள்ளளவும் பயமில்லையே. அலைக்கடலோரத்திலே என் அன்பான சண்முகனே, நீ அலையாத மனம் தந்தாய், உனக்கு அனந்த கோடி நமஸ்காரம். பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா. இங்கு இச்சையெல்லாம் உன்மேலே வைத்தேன், எள்ளளவும் பயமில்லையே, எள்ளளவும் பயமில்லையே, எள்ளளவும் பயமில்லையே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரஹரோஹரா.